Vellore மாவட்டம் அர்ஜுனாபுரத்தில் செம்மரக்கட்டை கடத்திச் சென்ற கார் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற 65 வயது நபர் உயிரிழந்தார். விபத்தை தொடர்ந்து காரில் இருந்தவர்கள் நிறுத்தாமல் செல்லவும் அங்கிருந்தவர்கள் டூ வீலரில் துரத்தவே சிறிது தூரத்தில் காரை நிறுத்திவிட்டு அதில் இருந்தவர்கள் தப்பி ஓடினர். தகவலறிந்த போலீசார் காரை சோதனை செய்த நிலையில் அதிலிருந்த சுமார் 500 கிலோ செம்மரக்கட்டைகளை பறிமுதல் செய்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.